Tiruppur மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை மாதப்பூர் பகுதியில் புதிதாக அமைக்கப்பட்டு வரும் சுங்கச்சாவடியை அகற்றக் கோரி கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினர் இதன் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் மாதேஸ்வரனிடம் மனு கொடுத்தனர். அதனைத் தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்ட அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
எதுக்காக இந்த ஆய்வு?
இது திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுகா மாதப்பூர் பகுதியில் வந்து புதிய டோல்கேட்டை தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை அமைத்திருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டை வைத்து பொங்கலூர் பகுதி சார்ந்திருக்கின்ற விவசாய பெருங்குடி மக்கள், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய நிர்வாகிகள், அந்த பகுதியிலே சிறு குறு தொழில் செய்கின்ற வியாபாரி சங்கங்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு புகார் மனுவாக இந்த டோல்கேட்டை எடுக்க வேண்டும், புதிதாக அமைய இருக்கின்ற இந்த டோல்கேட்டினால் பொங்கலூர் ஊராட்சி பகுதியிலும் பொங்கலூர் யூனியன் பகுதியிலும் இருக்கின்ற மக்கள் வாழ்வாதார ரீதியாக மிகவும் சிரமப்படுவார்கள் என்ற கோரிக்கையை வைத்து, அதே போல பொங்கலூர் கிராமங்களில் வாழுகின்ற மக்களுக்கு மிக அருகில் இருக்கின்றது பல்லடம், திருப்பூர், இந்த இரண்டு மாநகரத்துக்கும் செல்ல வேண்டும் என்று சொன்னாலும் இரண்டு சாலைகளிலுமே இரண்டு சுங்கச்சாவடிகள். ஒரு சுங்கச்சாவடியை சமாளிக்க முடியாத இருக்கின்ற மக்கள் இன்றைக்கு அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்காக, தன்னுடைய மருத்துவ செலவுக்காக நம்முடைய கிராமங்களிலிருந்து செல்லுகின்ற மக்கள் திருப்பூருக்கு சென்றாலும் பல்லடம் சென்றாலும் இன்றைக்கு சுங்கச்சாவடிகளுக்கு உட்படுகிறார்கள். அது மிக அவர்களுக்கு வேதனையாக இருக்கின்றது. ஏற்கனவே அந்த திருப்பூர் போகின்ற பகுதியில் இருக்கின்ற சுங்கச்சாவடி வசூல் செய்ய ஆரம்பிச்சாட்டாங்க. இப்போ இந்த புதிய டோல்கேட் மாதப்பூர்ல வந்து போட்டிருக்காங்க. இதனால பயங்கர சிரமம் இருக்குங்கிறத இங்க இருக்கின்ற ஒட்டுமொத்த கிராம மக்களும் வந்து கிராம சபை கூட்டத்திலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. கிராம சபை தீர்மானம் என்று சொன்னால் அது வந்து ஒரு மிகப்பெரிய தீர்மானம். அது ஒரு மக்கள் அதிகாரம் படைத்த அந்த தீர்மானம். அந்த தீர்மானத்துக்கு அரசு எப்பொழுதுமே மதிப்பளிக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்றைக்கு இங்க இருக்கின்ற விவசாய சங்கங்கள், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் நிர்வாகிகள், பாராளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில என்னிடம் இன்றைக்கு இந்த புகார் மனுவை கொடுத்திருக்கிறார்கள். கண்டிப்பாக நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளிடம் பேசி, அதே போல மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களிடமும் பேசி, முதலமைச்சருடைய கவனத்திற்கும் இதை கொண்டு சென்று கண்டிப்பாக இந்த பகுதிகளிலே இந்த டோல்கேட் இல்லாத ஒரு சாலையை அமைக்க உதவுவேன் என்ற அந்த நேரத்திலே அன்போடு உறுதி அளித்துக் கொள்கிறேன்.
மத்திய அரசிடம் இது சம்பந்தமா வலியுறுத்துவீங்களா?
கண்டிப்பாக. அது வந்து இப்ப இவங்களே டோல் போட்டாலுமே இதை வந்து நகாய் கிட்ட தான் ஒப்படைக்க போறாங்க. இவங்க டோலை போட்டு இதை வந்து நகாய் மூலியமா தான் இந்த வசூல் அங்க நடக்கும். அதனால கண்டிப்பாக மத்திய அமைச்சரிடமும் இதை பற்றி கண்டிப்பாக எடுத்து கொடுத்து இந்த சுங்கசாவடியை அகற்றுகின்ற வகையிலே கண்டிப்பாக என்னுடைய நடவடிக்கைகள் இருக்கும். ஏனென்று சொன்னால் நீங்கள் மக்கள் வந்து மிகவும் சிரமப்படுகிறார்கள். இன்றைக்கு வந்து ஏழை எளிய மக்கள் இந்த பகுதிகளிலே இருந்து ஒரு வியாபாரிகள் காய்கறிகளை எடுத்துக்கொண்டு ஒரு ஆட்டோவில் சென்றால் கூட அதுக்கு இன்னைக்கு சுங்கசாவடிகள் வசூல் செய்தால் அவர்கள் அங்கே அவருடைய வியாபாரத்தில் என்ன லாபம் இன்றைக்கு விவசாயத்திலே கெடுத்துவிடும். அதுக்கு சுங்கச்சாவடியிலே போக ஒரு முறை, வர ஒரு முறை, இப்படி இரண்டு முறை கட்டினால் அது மிகச் சிரமமாக இருக்கும். அதையெல்லாம் மனதிலே வைத்து இன்றைக்கு இங்கு இருக்கின்ற பகுதி மக்கள் எனக்கிடம் மனுவை கொடுத்திருக்கிறார்கள். கண்டிப்பாக முதலமைச்சர் அவரிடமும் நம்முடைய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரிடமும் இதை பற்றி பேசி கண்டிப்பாக இதுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவை எடுப்பேன் என்று இந்த இடத்துல அன்போடு நான்
எம்பிக்கள் எல்லாம் வந்து இப்ப பாகிஸ்தானுக்கு எதிரான பரப்புரைக்கு வந்து
அதுல வந்து இப்ப இல்ல, அது வந்து இப்ப எல்லா முக்கியமான எம்பிஸ் எல்லாம் நாமக்கல் மட்டும் இல்ல, மொத்தமா தமிழ்நாட்டில் இருக்கிற எம்பிஸ்ல வந்து இன்னைக்கு மரியாதைக்குரிய கனிமொழி அவர்கள் இன்றைக்கு ஒரு குழுவில் இடம்பெற்றிருக்கிறார்கள். தொடர்ந்து அவங்க வந்து குழு போடுவாங்க. அதுல கண்டிப்பாக நாங்களும் அந்த குழுவுல இடம்பெறணுங்கிற விஷயத்த நாங்க கேட்டிருக்கிறோம். கண்டிப்பாக அந்த குழுவுல இடம்பெற்று நாங்களும் ஏதாவது ஒரு முக்கிய அந்த இந்த தமிழ் இந்தியாவுக்காக முயற்சி, அந்த பாதுகாப்பு முயற்சியில நாங்களும் ஈடுபடுவேன்.
இதுல என்ன முன்னேற்றம் ஏற்படும் நினைக்கிறீங்க சார்?
இதுல நீங்க எப்பயுமே வந்து ஒரு அமைதி பேச்சுவார்த்தை என்பது தானே ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும். நீங்க வந்து போர் என்பது வந்து ஒரு நிரந்தர தீர்வு அல்ல. ஒரு அமைதி பேச்சுவார்த்தையின் மூலமாக தான் எந்த ஒரு பிரச்சனைக்குமே வந்து தீர்வு காண முடியும். அதனால அந்த அமைதி பேச்சுவார்த்தைக்காக தான் இந்த குழுக்கள் போடப்படுகிறார்கள். கண்டிப்பாக அதிலே நானும் இடம்பெறுவேன் என்ற அந்த நம்பிக்கை எனக்கு.
தமிழக அரசு வந்து மத்திய அரசுக்கு இது தோழமையா இருக்குதா? இப்போ இந்த விவகாரம்?
கண்டிப்பா 100% நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தோழமையா இருக்கிறார். அதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும்
இந்த கொங்கு மண்டலத்துல பாத்தீங்கன்னா இந்த கொலை சம்பவம் தொடர்ந்து தனியார் வீட்டுல கொலை பண்ணாங்க. நீங்க அந்த அக்யூஸ்ட பிடிச்சிருக்காங்க, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது வந்து எப்பவுமே நம்முடைய தமிழக அரசு மரியாதைக்குரிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் குற்றம் செய்கிறவர்களை இரும்பு கரம் கொண்டு அடக்குவதிலே எப்பொழுதும் தெளிவாக இருக்கின்றார்கள். அது தொடர்ந்து இப்ப இது கிட்டத்தட்ட பார்த்தா இந்த கொங்கு மண்டலத்தில் இது 10வது கொலையாக இருக்கும் என்ற 7 கொலைக்கு மேல் நடந்திருக்கிறது. அதை தொடர்ந்து தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு இன்றைக்கு அதை பிடித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு உரிய நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு ஒரு நல்ல உச்சபட்சமான தண்டனையை வாங்கி கொடுப்பதற்கு கண்டிப்பாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உறுதியாக இருப்பார்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
ஓகே.